ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
Ravanan என்றாலே நம் நினைவில் சட்டென்று வந்து போவது சர்வ வல்லமை படைத்த ஒரு அசுர அரசன். இமயமலையை பெயர்த்தவன், சீதையை கவர்ந்து சென்றவன், இறுதியில் ராமனால் வீழ்த்தப்பட்டவன் என்றெல்லாம்தான். ஆனால் அதே இராவணனின் மனைவி மண்டோதரி, ஒரு அசுர குல இளவரசியாக இருந்தாலும், குழந்தை பாக்கியம் வேண்டி கண்ணீரும் கம்பாளையுமாய் தவமியற்றிய ஒரு புனிதத் தலம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒருவேளை இதை நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். அது மட்டுமல்ல, உலகின் முதல் சிவாலயமாக போற்றப்படும் உத்திரகோஷமங்கையில் சிவபெருமான் அவளுக்கு அளித்த அந்த ரகசிய வரம் என்ன? அந்த வரத்தின் நிபந்தனை என்ன? அந்த நிபந்தனையால் மறைக்கப்பட்ட ஒரு மகத்தான உண்மை என்ன? இந்த கேள்விகளுக்கான பதில்களை ஒரு சுவாரஸ்யமான புராணக் கதையாக இன்றைக்கு நாம் கண்டுபிடிப்போம். நம் கதை நடக்கும் இடம் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில், இந்தியாவின் தெற்கு முனையில் அமைந்திருக்கும் உத்திரகோஷமங்கை எனும் புண்ணிய பூமி. வெறும் ஒரு கோயில் என்று சொல்லிவிட முடியாது. இது ஒரு சரித்திரச் சுவடு, ஒரு ஆன்மீக அதிசயம். இங்கு சுயம்புவாக, அதாவது தானாகவே தோன்றிய ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. தொல்லியல் ஆய்வாளர்கள் பலரும் வியந்து போகும் வண்ணம், இந்த லிங்கம் சுமார் 3000 ஆண்டுகள் பழமையானது என்று கணிக்கிறார்கள். 3000 ஆண்டுகள், நினைத்து பார்க்கவே பிரமிப்பாக இருக்கிறதல்லவா? இந்த தளத்தில் வீற்றிருக்கும் சிவபெருமான் மங்களநாதர் என்றும், அன்னை பார்வதி தேவி மங்கள நாயகி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த மங்களகரமான திருநாமங்களுக்கு பின்னால் ஒரு அழகான புராணக் கதையும் உண்டு. இராவணன் இங்கு வந்து சிவபெருமானை வணங்கிய போது, இறைவன் அவனுக்கு மங்களம் உண்டாகும்படி தன் திருநாமத்தை மங்களநாதர் என்று மாற்றியதாக ஒரு ஐதீகம். மங்களநாதர் மற்றும் மங்களநாயகி இருவருக்கும் தனித்தனி சந்நிதிகள், உயர்ந்து நிற்கும் கம்பீரமான ராஜகோபுரங்கள், தனித்தனி விமானங்கள் என இந்த ஆலயம் ஒரு பிரம்மாண்டமான கலைப்படைப்பாகத் திகழ்கிறது. வெறும் கட்டிடக்கலை மட்டுமல்ல, இதன் ஆன்மீகச் சிறப்பம்சங்கள் ஏராளம். பக்தர்கள் இந்த தலத்தை உலகின் முதல் சிவன் கோயில் என்றே கொண்டாடுகிறார்கள். இன்னும் ஒரு படி மேலே சென்று, நடராஜர் திருத்தலங்களில் சிதம்பரத்துக்கு அடுத்தபடியாக இரண்டாவது மிக முக்கியமான தலமாக இதை வணங்குகிறார்கள். இங்குள்ள மரகத நடராஜர் சிலை உலகிலேயே மிக அரியதும் விலைமதிப்பற்றதும் ஆகும். பச்சை மரகதக் கல்லில் செதுக்கப்பட்ட இந்த நடராஜர், காண்போரை கண்கலங்க வைக்கும் அழகுடையது. இந்தச் சிலையை ஒருமுறை தரிசித்தாலே முக்தி கிடைக்கும், பிறவிப்பிணி நீங்கும் என்பது ஐதீகம். இதை ஒரு தெய்வீக அனுபவமாகவே பக்தர்கள் கருதுகிறார்கள். இந்த கோயிலின் மற்றொரு வியப்பூட்டும் சிறப்பு என்னவென்றால், இராவணன் மற்றும் மண்டோதரியின் திருமணம் நடந்த இடம் இதுவென புராணங்கள் அழுத்தமாகச் சொல்கின்றன. நம்ப முடிகிறதா? ஒரு அசுர அரசனும் ஒரு அசுர குல இளவரசியும் ஒரு தெய்வீகத் தலத்தில் திருமணம் செய்து கொண்டார்கள் என்பது எத்தனை ஆச்சரியமான தகவல். இந்த கதையின் நாயகி மண்டோதரி வெறும் இராவணனின் மனைவி மட்டுமல்ல. அவள் ஒரு அரசியாகவும், ஆனால் அசுர குலத்தில் பிறந்திருந்தாலும் மிக ஆழமான பக்தி கொண்ட ஒரு சிவ பக்தையாகவும் இருந்தாள். பலரும் அறியாத உண்மை, அவளின் பக்திதான் நம் கதையின் மையப்புள்ளி. மண்டோதரி ஒரு அசுரகுல இளவரசியாக பிறந்தாலும், இராவணனின் பட்டத்து ராணியாக முடிசூட்டப்பட்டாலும், அவளின் வாழ்வில் ஒரு பெரும் குறை இருந்தது.
காலம் கடந்தும் அவளுக்கு குழந்தை பாக்கியம் வாய்க்கவில்லை. ஒரு சக்கரவர்த்தியின் மனைவி, அதுவும் அசுர குலத்தின் எதிர்கால வாரிசை தரவேண்டியவள், குழந்தை இல்லாமல் இருப்பது என்பது அவளுக்குள் ஒரு பெரும் வேதனையை ஏற்படுத்தியது. அசுர அரசியாக இருந்தாலும் அவளின் இதயம் முழுக்க பக்தி நிறைந்திருந்தது. அந்த பக்திதான் அவளை தேற்றுவதாகவும் வழி நடத்துவதாகவும் இருந்தது. நான் ஒரு அரசியாக, அசுர குலத்தின் ராணியாக இருக்கிறேன். இராவணன் மூன்று உலகங்களையும் ஆளும் வீரன், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. ஆனால் அவனின் வம்சத்தை தொடர ஒரு வாரிசு இல்லை. இந்த ஏக்கம் மண்டோதரியின் மனதை அரித்துக் கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் இந்த எண்ணம் அவளை தூங்க விடாமல் செய்தது. அவளின் பக்தி அவளை மென்மேலும் இறைவனை நாடத் தூண்டியது. இந்த ஏக்கம் அவளை ஒரு கடுமையான தவத்தை மேற்கொள்ளத் தூண்டியது. அவள் தன் பக்திக்கு, தன் பிரார்த்தனைகளுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் இடம் எது என்று தேடத் தொடங்கினாள். பல ரிஷிகளையும் ஞானிகளையும் அணுகி ஆலோசனை கேட்டாள். அவர்கள் அனைவரிடமிருந்தும் ஒரே பதில் வந்தது: உத்திரகோஷமங்கை. ஆம், அசுர குலத்தைச் சேர்ந்த ஒரு ராணிக்கு குழந்தை வரம் அருளக்கூடிய சக்தி படைத்தது அந்த திருத்தலம். அங்கு சுயம்புவாக எழுந்த சிவலிங்கம் பக்தர்களின் நியாயமான வரங்களை நிறைவேற்றும் சக்தி கொண்டது என்று அவர்கள் உறுதியாகச் சொன்னார்கள். அந்த வார்த்தைகள் மண்டோதரியின் மனத்திற்குள் ஒரு நம்பிக்கை கீற்றை பாய்ச்சின. அந்த தலம் அவளின் நீண்ட கால ஏக்கத்தை போக்கும் சக்தி கொண்டது என்பதை அவள் உணர்ந்தாள். எவ்வித தாமதமும் இன்றி மண்டோதரி அந்த புண்ணிய பூமியை நோக்கி தன் பயணத்தை தொடங்கினாள். அவளின் பயணம் வெறும் உடல் ரீதியான பயணம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீகத் தேடல், ஒரு மனதின் ஏக்கம், ஒரு பக்தியின் வெளிப்பாடு. அந்த பயணம் அவளின் வாழ்க்கையையே மாற்றப்போகிறது என்பதை அவள் அப்போது அறிந்திருக்கவில்லை. கடுமையான பயணத்திற்குப் பிறகு மண்டோதரி உத்திரகோஷமங்கையை அடைந்தாள். இன்று நாம் காணும் பிரம்மாண்டமான கோயில் அப்போது அங்கே இல்லை. ஆனால் அருகில் உள்ள அடர்ந்த காட்டுப்பகுதியில் இயற்கையின் அரவணைப்பில் ஒரு சிவலிங்கம் தனியாக ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அந்தச் சிவலிங்கத்தைச் சுற்றிலும் ஒரு மண் திட்டு, அருகிலேயே தெளிந்த நீருடன் ஒரு இயற்கை நீரூற்று. அந்த இடம் ஒரு தெய்வீக அமைதியுடன் திகழ்ந்தது. அதுவே மண்டோதரி தன் தவத்தைத் தொடங்க தேர்ந்தெடுத்த புனிதமான இடம். அவளின் தவம் சாதாரணமானதாக இல்லை. அது உடலையும் மனதையும் வருத்திச் செய்யப்படும் ஒரு கடுமையான தவம். பகல் முழுவதும் அந்த நீரூற்றின் குளிர்ந்த நீரில் நின்று கொண்டு இடைவிடாமல் சிவாய நம என்று சிவனின் திருநாமத்தை உச்சரித்தாள். குளிர், பசி, தாகம் என எதையும் அவள் பொருட்படுத்தவில்லை. அக்னிஹோத்திரம் போல புனித நெருப்பை வளர்த்து அதை சுற்றி வலம் வந்தாள். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் உணவின்றி முழுமையான விரதம் மேற்கொண்டாள். 49 நாட்கள் இந்த தவம் இடைவிடாமல் தொடர்ந்தது. காலங்கள் செல்லச் செல்ல அவளின் உடல் மெலிந்தது. ஆனால் அவளின் மன உறுதி, பக்தி ஆகியவை மேன்மேலும் வலுவடைந்தன. அவளின் கண்கள் சிவபெருமானின் தரிசனத்திற்காக காத்திருந்தன. ஒவ்வொரு நாளும் சூரியன் மறைந்து நிலவு எழும்போது அவளின் பிரார்த்தனைகள் இன்னும் உக்கிரமடைந்தன. 49ஆம் நாளிரவு ஒரு முழுமதி வானில் பிரகாசமாக ஒளிர்ந்தது. அந்த நிலவொளியில் அவள் தவம் செய்து கொண்டிருந்த சிவலிங்கம் மெல்ல மெல்ல பெரிதாக தெரிந்தது. அந்தச் சிவலிங்கத்தைச் சுற்றிலும் ஒரு தெய்வீக ஒளிவட்டம் தோன்றியது. திடீரென்று ஒரு பிரகாசமான ஒளிக்கீற்று அந்த காடு முழுவதும் பரவியது. அந்த ஒளியின் நடுவே ஒரு கம்பீரமான ஆழமான குரல் ஒலித்தது: மண்டோதரி, உன் தவம் நிறைவேறியது.
அந்த குரல் மண்டோதரியின் காதுகளில் தேனாக பாய்ந்தது. 49 நாள் கடுமையான தவம் பலன் தரத் தொடங்கிவிட்டது என்பதை அவள் உணர்ந்தாள். அவளின் கண்கள் ஆனந்த கண்ணீரில் மூழ்கின. அவளின் இதயம் பக்தியாலும் நன்றி உணர்வினாலும் நிரம்பியது. அந்த பிரகாசமான ஒளியின் நடுவே சிவபெருமான் தட்சிணாமூர்த்தியாக, அதாவது ஒரு ஞான ஒளியுடன் கூடிய உருவத்தில் காட்சியளித்தார். அந்த தெய்வீகக் காட்சி மண்டோதரியை மெய்சிலிர்க்க வைத்தது. அவள் உடல் எங்கும் சிலிர்ப்பு ஏற்பட்டது. கண்கலங்க கைகூப்பி நின்றாள். அவளின் பக்திக்குக் கிடைத்த மிகப்பெரிய பரிசு அது. சிவபெருமான் ஒரு புன்னகையுடன் மூன்று வரங்களை மண்டோதரிக்கு அருளினார். உனக்கு ஒரு மகள் பிறப்பாள், இதுவே முதல் வரம். குழந்தை பாக்கியம் வேண்டி மண்டோதரி மேற்கொண்ட தவத்திற்கு முதல் பலன், அவளின் நீண்ட நாள் ஏக்கம் தீர்ந்தது. இது இரண்டாவது வரம். வெறும் குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல, அந்த குழந்தை ஒரு சாதாரண குழந்தை அல்ல. உலகையே ஆளக்கூடிய ஆற்றலும் ஞானமும் கொண்ட ஒரு மகளாகப் பிறப்பாள் என்பது அவளுக்கு கிடைத்த பெரிய பாக்கியம். இதுதான் அந்த ரகசிய வரம் மற்றும் அதன் முக்கிய நிபந்தனை. இந்த நிபந்தனை இந்த கதையின் மிகப்பெரிய திருப்பம். சிவபெருமான் ஒரு மகத்தான வரம் அளித்து, அதை ரகசியமாக வைக்க வேண்டும் என்று கூறியது மண்டோதரிக்கு ஒரு பெரும் சவாலாக இருந்தது. மண்டோதரி இந்த வரங்களை உள்ளம் முழுக்க மகிழ்ந்து ஏற்றாள். அவளின் பக்திக்குக் கிடைத்த பலன் அவளின் எதிர்பார்ப்பையும் மீறியதாக இருந்தது. அடுத்த திருநாளிலேயே, அதாவது சிவபெருமானின் தரிசனம் முடிந்த மறுநாளிலேயே அவள் கர்ப்பம் தரித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இது தெய்வீக அருளின் உடனடி பலன். ஆனால் ஒரு பெரும் சிக்கல், இந்தச் செய்தியை அவளின் கணவனான இராவணனிடம் சொல்ல முடியவில்லை. ஏன்? ஏனெனில் சிவபெருமான் விதித்த நிபந்தனை, இந்த வரம் வெளியில் சொல்லப்படக்கூடாது, இல்லையெனில் வரம் திரும்பப் பெறப்படும். ஒரு புறம் குழந்தை பாக்கியம் கிடைத்த மகிழ்ச்சி, மறுபுறம் அதை தன் கணவனிடம் கூடச் சொல்ல முடியாத ரகசியத்தின் சுமை. இதுதான் பலரும் அறியாத மண்டோதரியின் வாழ்வில் நடந்த ஒரு மகத்தான ரகசியம். அவள் தன் கணவன் மீது கொண்ட அன்பையும், சிவபெருமான் மீது கொண்ட பக்தியையும், அந்த நிபந்தனையையும் ஒருங்கே சுமந்தாள். அந்த ரகசியம் ஒரு பெரும் கதையின் தொடக்கப்புள்ளி. சிவபெருமானின் வரத்தின்படி மண்டோதரி பின்னர் பெற்ற பெண் குழந்தையே மதுரையை ஆண்ட மீனாட்சி தேவி என்று சில கதைகள் அழுத்தமாகச் சொல்கின்றன. இது ஒரு வியப்பூட்டும் தகவல் அல்லவா? இராவணனின் மனைவிக்குப் பிறந்த குழந்தை மதுரையின் ராணியாக வளர்ந்தது என்பது எப்படிச் சாத்தியம்? இந்த கதையில் பல சுவாரஸ்யமான கிளைக்கதைகள் உள்ளன. சில புராணங்கள் மீனாட்சி இலங்கையில் பிறந்ததாகவும், பின்னர் ஏதோ ஒரு காரணத்தால் மதுரைக்கு வந்ததாகவும் கூறுகின்றன. வேறு சிலரோ அவள் நேரடியாக மதுரையில் அவதரித்தாள் என்றும் சொல்கிறார்கள். எது எப்படி இருப்பினும், முக்கியமானது என்னவென்றால் சிவபெருமான் அளித்த உலகத்தை ஆளும் அளவுக்கு ஞானம் பெறுவாள் என்ற வரம் அப்படியே பலித்தது. மீனாட்சி மதுரை மாநகரை ஆட்சி செய்து ஞானத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கினாள். இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், பக்தி எந்தவிதமான எல்லைகளையும் உடைத்து இறைவனின் அருளை பெற்றுத்தரும் என்பதுதான்.
மண்டோதரி ஒரு அசுர குலத்தைச் சேர்ந்தவள், இராவணனின் மனைவி. அசுரர்கள் என்றாலே பொதுவாக தீய சக்திகளாகவே சித்தரிக்கப்படுவார்கள். ஆனால் மண்டோதரியின் பக்தி கலப்படம் இல்லாத தூய்மையான பக்தி. அந்த பக்திக்கு அவளின் குலம், அவள் சார்ந்திருந்த சமூகம் என எந்த பாகுபாடும் தடையாக இருக்கவில்லை. அவளின் தூய்மையான பக்தி சிவபெருமானின் திருவருளை பெற்றுத் தந்தது. இது நமக்கு காட்டும் அருநெறி என்னவென்றால், இறைவன் முன் யாரும் அந்நியார் இல்லை. நாம் எந்த குலத்தைச் சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த பின்னணியில் இருந்து வந்தாலும், நமது பக்தி நேர்மையானதாகவும் உண்மையானதாகவும் இருந்தால் போதும், இறைவன் நமக்கு அருள் புரிய தயங்குவதில்லை. மண்டோதரியின் கதை பக்தியின் மகத்துவத்தையும் தெய்வீக அருளின் எல்லையற்ற தன்மையையும் நமக்கு உணர்த்துகிறது. அடைந்த துன்பங்கள், மேற்கொண்ட தவம், சுமந்த ரகசியம் என அனைத்தும் அவளின் பக்தியின் வலிமையை எடுத்துக்காட்டுகின்றன. உலகை ஆளும் அரசனின் மனைவியாக இருந்தாலும், தனிப்பட்ட ஏக்கங்களுக்காக இறைவனை நாடிய அவளின் மன வலிமை நம் அனைவருக்கும் ஒரு உத்வேகம். இந்த கதை ஒரு அசுர குல இளவரசியின் பக்தியையும் சிவபெருமானின் கருணையையும் ஒருங்கே பேசுகிறது. இது வெறும் கதை மட்டுமல்ல, பக்தியின் ஆழமான தத்துவத்தை உணர்த்தும் ஒரு பாடமும் கூட. மண்டோதரி தான் பெற்ற வரத்தை ரகசியமாக வைத்திருந்ததன் மூலம் சிவபெருமானின் நிபந்தனையை காப்பாற்றினாள். அந்த ரகசியம் ஒரு பெரும் சக்தி வாய்ந்த வரத்தின் பாதுகாப்பாக இருந்தது. அதுவே மீனாட்சி தேவியின் பிறப்புக்கும் அவளின் ஆட்சிக்கும் வழிவகுத்தது. தமிழ்நாட்டின் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் உலகின் முதல் சிவாலயம் என போற்றப்படும் உத்திரகோஷமங்கையின் மகத்துவம், அங்கு இராவணனின் மனைவி மண்டோதரி மேற்கொண்ட கடுமையான தவம், அவளுக்கு சிவபெருமான் அளித்த ரகசிய வரம், அந்த வரத்தின் நிபந்தனை மற்றும் அந்த நிபந்தனையால் வெளிப்பட்ட மீனாட்சி தேவியின் பிறப்பு என ஒரு அற்புதமான புராணக் கதையை விரிவாக பார்த்தோம். இந்த கதை நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், பக்திக்கு எந்தவிதமான வரம்புகளும் இல்லை. ஒரு அசுர குலத்தைச் சேர்ந்தவளாக இருந்தாலும், மண்டோதரியின் தூய்மையான பக்திக்கு இறைவன் அருள் புரிந்தார். ரகசிய வரங்களும் அதன் பின்னால் மறைந்திருக்கும் மகத்தான உண்மைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. இந்த உலகம் நாம் அறியாத பல ஆன்மீக ரகசியங்களை உள்ளடக்கியது. அடுத்த முறை நீங்கள் உத்திரகோஷமங்கைக்கு செல்ல நேர்ந்தால், அங்கே வீற்றிருக்கும் பச்சை மரகத நடராஜரை மனம் உருகித் தரிசிப்பதோடு மட்டுமல்லாமல், மண்டோதரி தவம் செய்த அந்த புனித இடத்தையும் ஒரு நிமிடம் நின்று நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அந்த இடத்தில் ஒரு அசுர ராணியின் பக்தி சிவபெருமானின் வரத்தை பெற்றுத் தந்தது என்பதை நினைத்து பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு புதிய ஆன்மீக அனுபவத்தை நிச்சயம் தரும்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.